நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசி நண்பர்களுடைய பொதுவான குணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது பலனாக பார்க்கலாங்க. நண்பர்களே, அதுக்கு முன்னால் புதிய பாரம்பரிய உணவு சமையல் சேனலான நிலாச்சோறு என்கிற புதிய சேனலினுடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். சப்ஸ்கிரைப் செய்து அந்த சேனலுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆதரவை தருமாறு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று மகர ராசியினுடைய பொது பலனை பார்க்கலாங்க. மகர ராசி அதிபதினு பார்த்துட்டா சனி பகவானுங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்களோட திருவோணம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும் அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய 1, 2 பாதங்களும் மகர ராசியில் இருக்குங்க. கால புருஷனின் அங்க அமைப்பில் 2 முழங்கால்களையும் குறிக்கும் நான்காவது சர ராசிங்க மகர ராசி. இவங்களுக்கு நல்ல வாக்கு சாதுரியம் இருக்கும். பேச்சில் சாமர்த்தியத்தை எப்போதுமே வெளிப்படுத்துவாங்க. பேச்சின் மூலமாக சாதிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் வெகுளித்தனமாக இருப்பாங்க. வெள்ளை மனம் கொண்டவங்க அப்படின்னு சொல்லலாம். மகர ராசியில் பிறந்தவங்க நடுத்தரமான உயரம் இருப்பாங்க. புருவங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா அடர்ந்து இருக்கும். காதுகள் கொஞ்சம் பெருசாக இருக்கும். தோள்கள் நல்லா வந்துட்டு நல்லா பறந்து விரிந்திருக்கும். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனையுடன் இருப்பாங்க. எப்பவுமே சந்தோஷத்தில் கூட சின்னதாக கவலையோடு இருப்பாங்க. அந்த முகம் அப்படித்தான் இருக்கும். ஆனால் கள்ளங்கவடமே கிடையாதுங்க. எந்த கருத்தை கூறும்போதும் அழுத்தமாக சொல்லுவாங்க. ஆனால் அதில் அவ்வளோ உண்மை இருக்கும். பேச்சில் வந்து முன்கோபம் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அவ்வளோ கண்டிப்பாக சொல்லுவாங்க. உறுதியாக பேசுவாங்க. அவ்வப்போது இந்த முன்கோபம் உறுதியுமே வெளிப்பட்டு இருக்கும். தன்னை நம்பி வந்தவங்களுக்கு நண்பனானாலும் சரி விரோதியானாலும் சரி அவங்களுக்கு உதவி பண்ணி ஆறுதல் கூறி பெரிய அளவில் வாழ்க்கை உயர்றதுக்கு உதவி செய்யக்கூடிய பண்பு யாருக்குன்னு பார்த்தா மகர ராசி நண்பர்களுக்கு இருக்குங்க. மகரம் சொல்கிறது ஒரு கடல் வீடுன்னு சொல்லலாம். கடலில் எப்படி வந்து அலைகள் வந்து அடுத்தடுத்து வந்துட்டு போயிட்டே இருக்குமோ அது மாதிரி இவங்க மனசுலையும் வந்துட்டு புது புது எண்ணங்கள் வந்துட்டு போயிட்டே இருக்குது. எவ்வளோ சோதனை வந்துச்சுனாலும் சரி எந்த இடத்துலையும் சோர்ந்து போக மாட்டாங்க. அது வாழ்க்கையினுடைய அது என்னதான் அந்த கடைசி என்னன்னு போய் பார்க்காம விட மாட்டாங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சு நீங்கள் அதில் பாதாளத்துக்கு போனாலும் சரி இந்த பீனிக்ஸ் பறவை மாதிரி மறுபடியும் அந்த சாம்பலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி இந்த மகர ராசி நண்பர்களுக்கு இருக்குது. இவங்களோட ராசிக்கு அதிபதியான சனி பகவான் இறக்க சுபாவத்தை அதிகம் கொடுக்கும் கிரகங்கிறனால எதுலேயுமே மனித நேயத்தோடு இருப்பாங்க. சிரிக்க சிரிக்க பேசுகிற சுபாவம்னு சொல்லி பார்த்தா அது மகர ராசி நண்பர்களுக்கு இருக்குது. எவ்வளவு கவலைகள் மனசில் இருந்தாலும் சரி அதை முடிஞ்ச அளவுக்கு வெளிக்காட்டாமல் அந்த இடத்துல இருந்து சிரித்து கடந்து வரணும்னு நினைக்கிறதுல மகர ராசி நண்பர்கள் அடிச்சுக்கிறதுக்கு வேற யாரும் கிடையாதுங்க. மகர ராசி நண்பர்கள் மிகவும் ஈகை குணம் கொண்டவர்கள். எங்கேயும் எதிலையும் எதையுமே கிரகித்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவங்க. வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் அதை பொருட்படுத்துறதில்லை. மனசில் எவ்வளவு துயரம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டுறதில்லை. இவங்களுக்கு பிடிவாத குணம் அதிகம். அது எல்லா விஷயத்துலையுமே சரி. மற்றவங்களால் என்னதான் மனசு புண்படுற மாதிரி அவங்க சங்கடப்பட்டாலும் வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. எந்த காரியத்தில் இறங்கினாலும் சரி அதில் ரெண்டு விதமான ஆதாயங்கள் பார்ப்பாங்க. ஒன்று ப்ளஸ்ஸும் இருக்கலாம், மைனஸும் இருக்கலாம். இல்லை வந்து அது நிகழ்காலத்துக்கும் யூஸ் ஆகணும், எதிர்காலத்துக்கும் யூஸ் ஆகணுங்கிற மாதிரி தான் முடிவெடுப்பாங்க.
மகர ராசியில் பிறந்தவங்க பண வரவுகள் தேவைக்கேற்ப இருக்குது. தன்னோட சொந்த உழைப்பால் எனக்கு என்ன வேணுமோ அதை வந்து பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. இவங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் எப்பவுமே தாமதமாக தான் வரும். இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றிடுவாங்க. சுகத்தையும் அமைதியும் அனுபவிக்க நினைத்த போதிலும் எதையுமே அனுபவிக்க முடியாமல் அந்த பணம் பணம்னு சொல்லிட்டு பணத்தை தேடிட்டு ஓடுற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்து இருக்கும், ஆனால் பெரும்பாலும் அது பயன்படாது. செலவு செய்ய தயங்க மாட்டாங்க. காசு இருக்கோ இல்லையோ செய்ய வேண்டியது செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரியான கேரக்டர். ஆனால் இவங்கள்ட்ட அந்த சேமிக்கும் பழக்கம் அப்படிங்கிறது இல்லை. அது இருந்துச்சு அப்படின்னு இன்னுமே பெட்டராக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் குடும்பத்தின் மேல் அதிக பாசம் வச்சுருப்பாங்க. பெற்றவங்க பிள்ளைகள் மேல் அதிக அன்பு இருக்கும். தான் கஷ்டப்பட்டாலும் மற்றவங்க மனம் கோணக்கூடாது குடும்பத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. இவங்க கடுமையான உழைப்பாளிகள். இவர்கள் யாரையுமே எளிதில் நம்ப மாட்டாங்க, யாருக்கும் வாக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது வந்து நான் செஞ்சு தரேன்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்கன்னா எப்படியாவது அதை முடிச்சு கொடுக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க கூட மாட்டாங்க. மகர ராசிக்காரர்கள் செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுவாங்க. எந்த துறையில் இருந்தாலும் சரி அந்த துறையினுடைய முன்னேற்றம் தான் அவங்களுடைய முழு முதல் நோக்கமாக இருக்குது. இவங்களுக்கு வாழ்வினுடைய முற்பகுதியை விட பிற்பகுதி அதிகமான சந்தோஷம் நிறைஞ்சதாக இருக்கும். மகர ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு சனி அதிபதியாக இருக்கிறதுனால அதிக அளவில் பணம் வச்சுட்டு இருப்பாங்க. திடீர் திடீர்னு வந்து செலவு வந்துகிட்டே இருக்கும். அந்த திடீர் செலவுக்காக ஏதாவது ஒரு இடத்துல பணத்தை கடனாக வாங்கணும் இல்லை சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஓடிட்டே தான் இருப்பாங்க. பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். திடீர்னு ரொம்ப பெரிய பணக்கார மாதிரி மனசில் தோணும். திடீர்னு அடுத்த நாள் பார்த்தா நம்ம ஏழாய் ஆயிட்டுமோன்னு தோணும். ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரன் இருக்கிறாரு. உங்களுடைய திருமண வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை துணை ரசனை மிக்கவராக இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பெரிய அளவில் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. வேகமாகவும் இருப்பாங்க, விவேகமாகவும் இருப்பாங்க, வாக்கு சாதுரியம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க சாதாரண குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. குடும்பத்தின் மீது அதிக பாசம் வச்சு குடும்பத்தினுடைய நன்மைக்காக எல்லாத்தோடும் ஒற்றுமையாக செயல்படக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. மன வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி தான் திருமணம் நடக்கும். ஆனால் திருமணத்தில் சற்று உறவு விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகப்படியான மகர ராசிக்காரர்கள் லவ் மேரேஜ் தான் பண்ணிக்குவாங்க. பெரும்பாலும் நல்ல வாழ்க்கை துணை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்தவங்க நீண்ட ஆயுளை கொண்டவங்க. எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் கஷ்டப்பட்டாலும் இந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்க வேணும் அப்படிங்கிறதுல முழு முதல் நோக்கமாக வச்சு கஷ்டப்படுவாங்க. 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் வர்றதுனால வாழ்க்கையின் மைய பகுதியில் சொந்த தொழிலை செய்யலான்னு சொல்லிட்டு சொந்த தொழில் இறங்குவீங்க. எந்த மாதிரி தொழில் இருக்குன்னா அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலில் வந்து ஈடுபட்டால் லாபம் அதிகமாக இருக்கும். எங்கே போனால் பணமும் புகழும் சேர்ந்து கிடைக்குமோ அந்த வேலையை தான் செய்யணும்னு நினைப்பீங்க. உயர்ந்த பதவிக்கு உண்டான யோகம் இருக்குது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் காரணமாக கலைத்துறையினருடன் எப்போதும் தொடர்பு இருக்கும். மகர ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு அதிபதியாக குரு இருக்கிறதுனால இவங்களுடைய செலவுகள் ஆன்மீகம் சார்ந்த செலவுகள் அதிகமாக இருக்கும். அந்த செலவுகள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறறதுக்கு அவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தா மகர ராசினாவே சனியினுடைய பூரண ஆதிக்கத்தில் பிறந்த இவங்க திருமாலிடம் மாறாத பக்தி இருக்கும். எப்பவுமே பெருமாள் கோயிலுக்கு பக்கத்தில் இருப்பாங்க. பெருமாள் வழிபாடு அதிகமாக செய்யக்கூடியவங்க இருப்பாங்க. சிவ அம்சத்தினுடைய சாரமாக சனி இருந்தாலுமே பெருமாளை தான் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும். இந்த திருப்பதி போயிட்டு வர்றது, பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ராமர் கோயிலுக்கு போகிறது, ஆஞ்சநேயர் வழிபாடு, இந்த மாதிரி இந்த பெருமாள் சம்பந்தமான தெய்வங்களை அதிகமாக விரும்பி சாமி கும்பிடுவாங்க. மாமல்லபுரம் ஸ்தலசயன பெருமாளை வழிபட சிறப்பான பலன்கள் கிடைக்கும். அதாவது சிவ அம்சமாக இருந்தாலுமே நீங்கள் பெருமாளை கும்பிட்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் முடிஞ்சால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, மாமல்லபுரம் போயிட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற பெருமாள் அல்லது மகாவிஷ்ணு கோயில் இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கள் வழிபாடு செய்யணும் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வந்து அந்த இருக்கக்கூடிய அந்த ஏற்ற இறக்கங்கள் வந்து நீங்கள் சரி பண்ணிக்க முடியும். நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயமாக பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி நம்முடைய நிலாச்சோறு சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதற்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இதுபோல் ஒரு நல்ல பதிவில் நாம் மறுபடியும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.